வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் 219வது நினைவு நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக அவரது திருவுருவ சிலைக்கு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களும் கட்சி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் செயலாளர்களும் மற்றும் தொண்டர்களுடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை கிண்டியில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் 219வது நினைவு நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, சென்னை kongu நண்பர்கள் சங்க நிர்வாகிகள், தமிழக முதல்வர், சென்னை மேயர் ஆகியோர் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு சங்ககிரி மலைக்கோட்டையில் தீரன் சின்னமலை திருவுருவப்படத்திற்கு சேலம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் மற்றும் KMDK நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்செங்கோடு ஒன்றியம் தட்டாம்பாளையத்தில் 2012, 2013 ஆண்டுகளில் திருநங்கைகளுக்காக கட்டப்பட்ட வீடுகள் தற்போது பயனில்லாமல் இருக்கிறது. அவற்றை KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். உதகையில் 4 மாதங்களாக மூடப்பட்டிருந்த பைக்காரா படகு இல்லம் நாளை முதல் திறப்பு. சாலை பணிக்காக மூடப்பட்டிருந்த பைக்காரா படகு இல்லம் மீண்டும் திறக்கப்படுவதாக சுற்றுலாத்துறை அறிவிப்பு. வயநாடு மாவட்டம் வெள்ளரிமலை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 3 பேரை பத்திரமாக மீட்ட கடலோர காவல் படை வீரர்கள். வெள்ளம் சூழ்ந்த பாறைகள் மீது 5 நாட்களாக உணவின்றி போராடியவர்கள் கயிறு கட்டி மீட்பு. திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு கவுன்சிலர் அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ER ereswaran MLA அவர்களை நேரில் சந்தித்தார். உள்நாட்டு தொழில்நுட்பங்கள் மூலம் நாடு முழுவதும் விரைவில் BSNL 4G சேவை அறிமுகப்படுத்தப்படும். விரைவில் 5G சேவையை வழங்கவும் மத்திய அரசு நடவடிக்கை என மத்திய அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிந்தியா தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவு முண்டகை ஆற்றின் குறுக்கே போர்க்கால அடிப்படையில் பெய்லி பாலம் எழுப்ப முக்கிய பங்காற்றிய பெண் மேஜர் சீதா ஷெல்கே. சீரிப்பாயும் முண்டகை ஆற்றின் குறுக்கே போர்க்கால அடிப்படையில் பெய்லி பாலத்தை அமைத்து மீட்பு பணியின் வேகத்தை தீவிரப்படுத்தியிருக்கிறது இந்திய ராணுவம். பேரிடர் காலத்தில் சவாலான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட சாதனையில் முக்கிய பங்கு வகித்த ராணுவ பொறியியல் பிரிவு பெண் மேஜர் சீதா ஷெல்கேவின் அர்ப்பணிப்பிற்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் ஆடவர் சைக்கிள் ஓட்டுதல் இறுதிச் சுற்றில் பிரான்ஸ் வீரர்கள் மூவர் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என அனைத்து பதக்கங்களையும் வென்று சாதனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.